நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. அனைவருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த நாள் கோள்களின் மாற்றங்கள் என்ன வகையான பலன்களை தரப்போகின்றது என்பதை விரிவாக பார்க்கலாம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 17ஆம் திருநாள் சனிக்கிழமை, 31/5/2025, வளர்பிறை பஞ்சமி திதி, பூசம் நட்சத்திரம் இரவு 9:09 வரை. இன்று கரிநாள், சுபகாரியங்களை விலக்க வேண்டும். சேக்கிழார் பெருமானுடைய ஜெயந்தி, அதே போல கமலமுனி சித்தருடைய ஜெயந்தியும் இன்னைக்கு தான். சந்திராஷ்டம ராசி தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் சுக்கிரன், நள்ளிரவு மேஷத்துக்குள்ள சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார் மீனராசியிலிருந்து. ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் உள்ள விரிவான பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இது அகமும் முகமும் மலரக்கூடிய ஒரு இனிமையான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சகதியில இருந்தா கூட கூடிய சீக்கிரமே இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாகவே அவருக்கு அந்த நீச்சத்திலிருந்து விடுபட போறார். அப்போ இயல்பாகவே ஒரு வேகமும் எந்த காரியத்தையும் ஒரு மனத்துல ஒரு துணிவோடையும் எடுத்து செய்யக்கூடிய ராசிக்காரர்களான நீங்கள் இது நாள் வரையிலும் கொஞ்சம் காரியங்கள்ல ஒரு மனசுல ஒரு சின்ன ஒரு சலனம் இருந்துட்டே இருக்கும். நம்ம செய்யறதுக்கு சரியா, நம்ம எடுத்திருக்கிற பாதை சரியானது தானா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன தயக்கங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய நாட்கள் தான் இப்ப வரக்கூடிய காலகட்டம். இன்றைய நாளும் அப்படியே இருக்கிறது. ராசிநாதனுடைய அவருடைய போக்கு உங்களுக்கு ரொம்பவே சாதகமானதாகவே இருக்க போகிறது. அதே போல ராசிக்குள்ளேயே உங்களுடைய தனகாரகன் களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது அமைந்திருக்கிறது. அப்ப என்ன ஆகும்னா, சுக்கிரன் சம்பந்தம் ஏற்பட்டாலே நமக்கு அவர் இரண்டாம் பாவகம்னு சொல்றது உங்களுடைய முகம். அப்போ உங்களுடைய ராசிக்குள்ளேயே இந்த சுக்கிர பகவான் வரும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய முகத்துல நல்ல ஒரு தெளிவு வரும். இரண்டாம் இடம்னு சொல்றது தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். ஏழாம் இடம் உங்களுடைய களத்திரஸ்தானம், உங்களுடைய நட்புகள், உங்களுடைய அதாவது என்ன சொல்றது, நீங்க யாரோட டெய்லி மிங்கிள் ஆகிறீங்களோ அந்த புதிய அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க மூலமா உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவே இது அமைந்திருக்கிறது. சுக்கிரன்னு சொன்னாலே நல்ல கலை உணர்ச்சின்னு சொல்லலாம், அழகுன்னு சொல்லலாம், ஆடம்பரம்னு சொல்லலாம், ரொம்ப சொகுசான விஷயங்கள், சொகுசான வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அவர் ரொம்ப ஒரு சாதகமான நிலையில உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு நற்பலன்களையே தரப்போகிறது. அதனால மேஷராசிக்காரர்கள் மனதில் இருந்த தயக்கங்கள் நீங்கி எந்த காரியத்தையும் நல்ல ஒரு உத்வேகத்துடன் செய்யக்கூடிய நாள் தான் இன்னைக்கு. அது வந்து லக்ஷ்மி யோகம்னு சொல்லுவோம். லக்ஷ்மி கடாட்சம் பெருகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு இது சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இதுவரையில ஏதாவது ஒரு பனிப்போர் மாதிரி இருந்தது, ஏதாவது வார்த்தைகள்ல வந்து ஒரு வார்த்தை நம்ம சொன்னா அவங்க ஒன்று பதிலுக்கு சொல்றதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மனசுல குறைகள் இருந்தால் கூட இனி வரப்போற காலகட்டங்கள் அதிலிருந்து உங்களுக்கு நல்லதொரு விடுதலையை தரப்போகிற நாளாகவே இது அமைந்திருக்கிறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கோபம் வரக்கூடிய நாள் தான் இது. ஏன்னா சூரிய பகவான் வந்து ராசிக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால ஆரோக்கியமும் கொஞ்சம் ஒரு நாள் நன்னா இருக்கும், ஒரு நாளைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு முன்கோபம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆள் தான் நீங்கள். இயல்பு உங்களுடைய இயல்பு அது கிடையாது. எப்பயுமே மலர்ந்த முகத்தோட சிரிச்சுண்டு எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசக்கூடியவர்கள் நீங்கள். நண்பர்கள் வட்டமும் ரொம்ப பெருசாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் சமீப காலமாக என்ன இவர் கொஞ்சம் முன்கோபியாக மாறிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு தான் காணப்படுகிறது. நிறைய பேருக்கு வந்து புதிய ஒரு சொத்து ஏதாவது ஒன்று வாங்கலாம், அது வந்து ஒரு ஸ்திர சொத்தாக இருக்கலாம், ஒரு காலி மனையாக வாங்கலாமா, ஏன்னா நல்ல ஒரு லாபங்கள் நமக்கு வருது, தன வருமானம் ரொம்ப நன்னா இருக்கிறதுனால அதை ஒரு ப்ராப்பரான சேனலில் டைவர்ட் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தீவிரமான யோசனையில் இருப்பீங்க. ஆனால் அதுக்கு ரொம்ப தகுந்த காலம்னே நம்ம சொல்லலாம். எப்பயுமே வரப்போகிற வருமானத்தை வந்து அதை ஃபுல்லாக விரயமாகவே ஆக்கிடாமல் அதை சேர்த்து வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம் இல்லையா? அப்போ தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் உங்களுக்கு நிறைய லாபங்கள் வரப்போகிறது. இப்போ இவ்வளோ நாளாக வந்துன்னு தான் இருக்குது. சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். தொழில் வகையிலையும் ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அது எல்லாத்தையுமே இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போ கட்டாயமாக ஒரு ஸ்திர சொத்து வாங்கலாம். பல பேர் உங்களுடைய வாகனத்தை மாற்றுறதோ, ஒரு பழைய வாகனம் இருந்தது அப்படின்னா அதை மாற்றிட்டு புதுசாக வாங்குறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. அதே நேரத்தில் வீட்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணுறது, அதெல்லாம் பற்றிய ஒரு யோசனை கூட உங்களுக்கு வரும். அதற்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் தான் இன்றைய நாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் ஒரு மிதமான வேகத்திலேயே அது கைகூடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு காரியத்தை நம்ம செய்யறதுக்கு முயற்சி செய்கிறோம்னா ரொம்ப ஸ்லோ பேஸில் தான் அது போயின்னு இருக்கும். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் மனசில் சலிப்பு தட்டாமல் இருக்கணும். அதே நேரத்தில் எந்த காரியத்துக்காக நம்ம ஸ்டெப் எடுத்து செய்கிறோமோ அதற்கு உண்டான அந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் சரியாக இருக்கா, அதே நேரத்தில் அதற்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அது அந்த என்ன சொல்லுவோம், அதை முன்யோஜனையை அதெல்லாம் ஞாபகமாக எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் கோட்டை விட்டுறக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் மறதி தடுமாற்றம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு சில தாமதங்களை இன்னைக்கு உண்டாக்கக்கூடிய நாளாகவே இருக்கிறது. அதனால உங்களுக்கே உங்கள் மேலே கொஞ்சம் கோவம் வரும், என்னடா இது, இதை போய் மறந்துட்டோமே அப்படின்னு அந்த லாஸ்ட் மினிட் டென்ஷன் வரும். அதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதனால ப்ரீ பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு. மற்றபடி மனசுல வந்து ஒரு சின்ன சின்ன குழப்பம் வந்து போகும். பட் இறுதியில் நீங்கள் தீர்மானமான ஒரு முடிவை எடுத்துருவீங்க.
சகோதர வர்க்கத்தோட உங்களுடைய பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க எப்பயுமே மிதுன ராசி வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் தான். அப்படி சட்டுன்னு நம்மக்கிட்ட பழகக்கூடிய எதிராளி எந்த விதமான ஒரு இதோட நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இருந்தாலுமே உங்களுடைய வார்த்தைகள் இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே டக்கு டக்குன்னு வந்துடும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல சகோதர வகை உறவு வந்து கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கு. அதை நீங்க தான் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கிற மாதிரியா இருக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி ஆரோக்கியம் நன்னா இருக்கு, அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனைகள் வராது. பிரயாணங்கள்லையும் வந்து ஓரளவு அனுகூலமான பலன்களே இருக்கும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அது ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ்மெண்ட்டு. பல பேர் வந்து குழந்தை பேற்றுக்காக முயற்சி செய்பவர்கள் எல்லாமே நல்ல விதமான ஒரு நியூஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு உண்டான உடல் தகுதி எல்லாமே உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதனால வீட்டில் கூடிய சீக்கிரமே வந்து நல்ல ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆரம்ப கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை நம்ம சொல்லலாம். இன்னைக்கு நாள் உங்களுக்கு பொதுவாகவே நன்றாகவே இருக்கிறது. இந்த பிளானிங் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. விஷயங்களை மறந்து போகாமல் மட்டும் நீங்கள் ஜாகிரதையாக ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே ராசிநாதன் சந்திரன் வர்றார், அவர் பிரயாணம் பண்றார். கூடவே உங்களுக்கு உங்களுடைய பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவானும் இருக்கார். இப்போ இது வந்து உங்களுக்கு பூர்வீக வகையான சில விஷயங்கள்ல, தாத்தா பாட்டி வகையான பாட்டனார் விஷயங்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தமான விஷயமோ அந்த மாதிரி விஷயங்கள்ல முக்கிய முடிவுகளை எடுக்கிறத பத்தி நீங்க இன்னைக்கு யோசிப்பீங்க. அதை பத்தின ஒரு பிளானிங் மனசுக்குள்ள உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் ஓடிண்டே இருக்கும். இதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அப்போ குடும்ப உறவுகளை அரவணைத்து கொண்டு நீங்கள் அதற்குண்டான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு வந்து உங்களுடைய ரத்தபந்த உறவுகள் மூலமாகவும் அவங்களோட ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருக்கிறதுக்கோ, அவங்களோடைய சேர்ந்து ஏதாவது சில விஷயங்களை நீங்கள் வந்து யோசிச்சு அதை கலந்து ஆலோசனை பண்ணுறதுக்கோ உண்டான ஒரு காலமாகவும் இதை நம்ம சொல்லலாம். மற்றபடி தாயாரோட சுகம் ரொம்ப நல்லா இருக்கு, உங்களுடைய சுகமும் நல்லா இருக்கு. உடம்புல அதனால் இந்த போன வாரம்லாம் கொஞ்சம் அலைச்சலோட இருந்தது, கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே கொஞ்சம் உடம்புல ஒரு சோர்வு தட்டித்தே அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தா கூட இன்னிலிருந்தே வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நன்னாவே இருக்கும். ரொம்ப ஒரு உடம்பும் மனமும் நல்ல ஒரு தெளிவோட நீங்கள் யோசிப்பீங்க. அதே போல் உடம்புலேயும் இருந்த அந்த ஒரு சோர்வு இதெல்லாம் போய் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. மளமளன்னு ஆக்கப்பூர்வமாக உங்களோட வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு செலவுகள் மட்டும் ரொம்ப கட்டுக்கடங்காம போயின்னு இருக்கேன்னு சொல்லி மனசுல ஒரு கவலை வந்து போகும் உங்களுக்கு. அதாவது ரத்த பந்த உறவுக்காக நீங்க கொஞ்சம் முட்டு கொடுத்து போறதோ, அவங்களுக்காக சில செலவுகளை மேற்கொள்வதோ, ஏன்னா குடும்ப பொறுப்பு அப்படின்னு வரும்போது நம்ம தட்டி கழிக்க முடியாது. ஸோ இளைய சகோதரத்துக்காக சில ஹெல்ப் நம்ம பண்ணணும், இல்லை நம்மளுடைய மூத்த சகோதரத்துக்காக பண்ணணும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது அதை நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கும். பெருசா யாருக்கும் ஜாமீன் போடுறதோ இல்லாட்டி ஒரு ஷியூரிட்டி கேரண்டர் கையெழுத்து போடுறதோ மட்டும் நீங்க பண்ண வேண்டாம். மற்றபடி உங்களுடைய சக்திக்கு என்ன முடியறதோ அந்த மாதிரியான உதவிகளை நீங்க செஞ்சீங்கன்னா அதுவே போதுமானதாக இருக்கும். பெரிய கமிட்மெண்ட்ஸ் எதையும் அடுத்தவங்களுக்காக நீங்க பண்ணிக்க கூடாதுங்கிறது மட்டுமே அந்த அஷ்டம சனி காலத்துல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வார்னிங். அதனால அதுல மட்டும் நீங்க கவனமா இருங்க. மற்றபடி மனைவி வழியில உங்களுடைய உறவு ரொம்ப சுமூகமாகவே போயின்னு இருக்கும், அதுல எந்த பிரச்சனையும் வராது. அதே போல நண்பர்கள் வட்டாரம், அதே நம்மளுடைய கூட்டாளிகள், அவங்க மூலமாகவும் நீங்க எடுத்துக்கிற ஸ்டெப்பு மூலமா நீங்க அந்த ஒரு பாண்டிங்கையோ அந்த ரிலேஷன்ஷிப்பையோ இழுத்து பிடிச்சி வச்சுட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு மாதிரி தான் இருப்பாங்க ஆளுக்கு ஒரு திசைக்கு. பட் உங்களுடைய எஃபர்ட் மட்டுமே அதை இழுத்து கட்டக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த வகையில நீங்க அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது மட்டுமே ஒரு நல்ல தீர்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல உங்களுக்கு வந்து வேலை செய்யற இடத்துலையும் சரி, தொழில் செய்யற இடத்துலையும் சரி, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கு. நம்மளுடைய அதாவது உடம்பால ஒரு நாள் உழைப்பு ஜாஸ்தியா போடுற மாதிரி இருந்தா இன்னொரு நாள் மென்டல் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். மனசளவில் ரொம்ப பிளானிங் எல்லாம் நம்மளே பண்ணணும், எக்ஸிக்யூஷன் நம்மளே பண்ணணுங்கும் போது ரொம்ப ஒர்க் வந்து ரொம்ப டயரிங்காகவும் ரொம்ப டிமாண்டிங்காகவும் போயின்னு இருக்கு ஒரு ஒரு நாளும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள தோணும். வேற வழியே கிடையாது. இது வந்து சனி பகவான் உங்களுடைய உழைப்பை கசக்கி பிழிவார், அதுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா இனி வரக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறது நீங்க அதை ஒரு பாடமா எடுத்துக்கணும். எப்பயுமே சனி பகவான் வந்து நமக்கு சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா அந்த வேர்க்க விறுவிறுக்க செய்யக்கூடிய அந்த வேலைகள்ங்கிறது அதுக்கு ஒரு பரிகாரமா அமையும். அதுதான் நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய பலன். அப்ப என்ன பண்ணின்றணும்னா வேர்வை வடிய வேலை செய்யறவங்கள சனி பகவான் என்னைக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டார், அது எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் சரி. அதனால நீங்க அந்த டே அண்ட் நைட் கண் முழிச்சு வேலை பார்க்க வைப்பாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க செஞ்சீங்கனாலே மற்ற வகையில வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் குறையறதை நீங்க கண்கூடாகவே பார்க்கலாம். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட்ல இருக்கார். உங்களுக்கு பொதுவாகவே இப்ப வரக்கூடிய நாட்களும் சரி, இதற்கு முன்பாக ஒரு 5-6 நாட்களாகவும் சரி, ரொம்ப கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப நன்னா இருக்கு அப்படிங்கிற ஃபீலிங் மனசுல இருக்கும். நல்ல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். அப்பா அம்மாவோட உங்களுடைய இணக்கமான போக்கு இருக்கும். கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கிற உறவினர்களோட ரொம்ப ஒரு குதூகலமும் கும்மாளமுமாக உங்களுக்கு ரொம்ப மனசும் உடம்பும் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாட்கள் தான் வரப்போற நாட்களாகவும் அமையும். இன்றைய நாளுமே அப்படிதான் இருக்குது, எந்த வகையான குறையும் கிடையாது. ஜென்ரலாகவே வந்து ரொம்ப ஒரு இன்டலெக்சுவல்னு சொல்லுவோம் நம்ம கன்னியாராசிக்காரர்களும் மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு. ஏன்னா புதனுடைய வீடுகள் இல்லையா, அதனால ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. அதே போல் ஒரு சாணக்கியத்தனமான ஒரு பிளானிங் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதனால எதிராளியை ஈஸியாக எடை போடக்கூடியவர்கள் கன்னியா ராசி மிதுன ராசிக்காரர்கள். ஸோ நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய பேச்சு பழக்க வழக்கம் இது எல்லாமே உங்களுடைய ஆப்போசிட்ல உங்களுடைய பழகக்கூடியவர்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். எதிராளியோடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த காய் நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. அப்போ இது வந்து தொழில் வகையிலும் சரி உத்தியோக வகையிலும் சரி உங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதே போல் கணவன் மனைவி உறவிலும் இது நாள் வரையிலும் இருந்த சின்ன சின்ன ஒரு சண்டை சச்சரவுகளோ அது வந்து ரொம்ப பெருசாக ஆர்குமெண்ட்டாக போகாட்டி கூட ஒரு கோல்டு வார் மாதிரி மனசளவில் இருந்த அந்த ஒரு பிரிவினை கூட விலகி இனி வரப்போகிற நாட்களில் ரொம்ப மனசும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வீட்டிலையுமே இருக்கும். அதனால அந்த ஃபேமிலி பாண்டிங்கும் சரி, தனி மனிதராக நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பும் சரி அடுத்தவர்களோட அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால ஸோ எப்போ மனசில் இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, ஃபேமிலி லைஃப் ரொம்ப நல்லா இருந்தாலே அது வந்து நம்மளுடைய ஒர்க் இடத்துல அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஒர்க் ஸ்பேஸில் ஒர்க்கு பிளேஸில் என்ன ஸ்ட்ரெஸ் இருக்கோ அது அப்படியே வீட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால அதை மியூச்சுவலாக பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய நாட்களாக தான் வரப்போகிற நாட்களுமே இருக்குது. அதனால குதூகலம், குமாளம், கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம் கன்னியாராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து ரொம்ப அருமையான இடத்துல உட்கார்ந்துட்டு உங்களுடைய ராசி லக்னத்தையே பார்க்குறார். அது வந்து ரொம்ப ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். மேஷத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்தா கூட அவர் வந்து அங்கிருந்து சமசப்தமம்னு சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையாக துலாம் ராசியை பார்ப்பார். அப்போ களத்திர பாவத்துல போய் சுக்கிரன் உட்கார்றார். அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பல விஷயங்கள் நம்ம யோசிச்சா கூட பல பேருக்கு அந்த திருமண முயற்சிகள்ல இருந்த அந்த ஒரு தடை அப்படிங்கிறது இனி வரப்போற நாட்கள்ல மாறும். அதற்கு இன்னைக்கே வந்து அது ஒரு முன்னோட்டமாக நீங்க அதை புரிஞ்சுப்பீங்க. இப்போ இது நாள் வரையில யார்கிட்டயாவது பதில் எதிர்பார்த்து இருந்தோம், அவங்க ரிப்ளை பண்ணலைன்னா அதுக்கு உண்டான காரணம் என்னன்னு நமக்கு இப்போ புரிஞ்சிடும். இந்த ரீசன்னால அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, இது வந்து திருமணமாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு தொழிலில் வந்து நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, மியூச்சுவலாக ஒரு டீல் பேசுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து நமக்கு கிளிக்கே ஆகலை அப்படின்னா கூட எந்த காரணத்தினால நமக்கு வந்து அது மிஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ரீசன் வந்து நம்ம அந்த பாயிண்ட்ல வந்து நம்ம ஃபிக்ஸ் ஆயிப்போம். அது வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பல பேருக்கு வந்து குழந்தை பேற்றுக்கான முயற்சிகள் பாசிட்டிவா வரும். அதே போல திருமணத்திற்கான முயற்சிகளையும் நல்ல ஒரு சூழல் தென்படுகிறது. வரப்போற காலகட்டம் இனி உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழிலில் வந்து நல்ல கூட்டாளிகள் கிடைப்பாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு அவர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இது அமைந்திருக்கிறது. பல பேருக்கு ஆரோக்கிய தொந்தரவுக்காக நீங்க ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இத்தனை நாளா அதுக்கு வந்து நம்ம உடம்புல அந்த மருந்து வேலை செய்யறதானே நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அது வந்து இப்போ பலிதமாகக்கூடிய நாள். பொதுவாகவே சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து அசுரகுரு நம்ம சொன்னா கூட வைத்தியம், நோய்க்கு வந்து மருத்துவம் அப்படின்னு சொன்னா சுக்கராச்சாரியார் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மிருத்த சஞ்சீவினின்னு சொல்லக்கூடிய மந்திரம் வந்து சுக்கராச்சாரியாருக்கு தான் தெரியும் இல்லையா? அப்போ வைத்தியம் வந்து நல்லா பலிக்கணும் அப்படின்னா சுக்கிரனுடைய அருள் கடாட்சமும் நமக்கு வேணும். அப்போ அது ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும், எடுத்துக்கிற மருந்து வந்து நமக்கு பலிதமாகக்கூடிய ஒரு நாள் இது. அதனால பல பேர் வந்து நோயிலிருந்து நல்ல முற்றிலும் குணமடைந்து நிவாரணம் கிடைத்து அதன் மூலமாக மனசு ரொம்ப சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இது அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மனதுல வந்து ரொம்ப பக்தி உணர்ச்சி ஜாஸ்தியாகும். பல பேர் வந்து தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும், குருநாதருடைய அனுகிரகம் கிடைக்கும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. எந்த தூர பிரயாணம் அது என்னவா இருந்தாலும் சரி, இந்த பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாள் தான் இது. ஏன்னா குருவுடைய பார்வையும் உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைந்திருக்கு. அதே போல உங்களுடைய ராசிநாதன் வந்து 9ஆம் இடத்துல போய் சந்திரனோட சேர்ந்து தான் இருக்கார். அப்போ அது வந்து நெகட்டிவ்ஸ் எல்லாமே வந்து கேன்சல் அவுட் ஆயிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நாளாக இது அமைந்திருக்கிறது. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இப்போ வரக்கூடிய காலகட்டம் உங்கள் ஜாதக விசேஷம் நல்லா இருந்தது அப்படின்னா குருவுடைய பிளேஸ்மெண்ட் 8ஆம் இடத்துல இருந்தால் கூட பல பேருக்கு அந்த தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது வரப்போகிற இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கேலண்டரில் மார்க் பண்ணிக்கலாம் உங்கள் லைஃப்பில். இந்த மாதிரியான ஒரு அருமையான விஷயம் என் லைஃப்பில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேலண்டரில் அந்த டேட்டை குறித்து வச்சுப்பீங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. இன்றைய நாளும் அதற்கு விதிவிலக்கல்ல. அதனால நல்ல தெய்வ தரிசனங்கள், ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க, இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்பாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்பாவோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இது நாள் வகையிலும் வந்து ஏதாவது சின்ன சின்னதாக குறைபாடு இருந்தது, என்னோட கம்யூனிகேஷன் அவரோட சரியா இல்லை, நான் ஒன்று சொன்னேன் அப்பா ஒன்று சொன்னார் அப்படின்னா கூட இப்போ வரக்கூடிய நாள் இன்னைக்கு வந்து அவரோட என்னென்ன ஒரு எதிர் மனோபாவம் நமக்கு இருந்ததோ, ஆளுக்கு ஒரு பக்கமாக திரும்பி நின்றுட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு வந்து சேர்ந்துண்டு ஒருத்தர ஒருத்தர் ஒரு மரியாதை கொடுத்துண்டு அவங்களுடைய கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு நடந்துக்கக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கு. அதே போல் அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் வந்து ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது, உங்களுடைய உடம்புலையும் ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களை பெருசாக எதுவும் பாதிக்காம அதற்கு வந்து இந்த மருந்து தான் நிவாரணம், இதுதான் அதற்கு வழி, இதுதான் தீர்ப்பதற்கு உண்டான உபாயம் அப்படிங்கிறத நீங்க கரெக்டாக பிடிச்சிப்பீங்க. அது ரொம்பவே உங்களுக்கு பலிதமாகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு இன்றைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் தான். அதனால புதிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். பிரயாணங்கள்ல கவனமாக இருக்கணும். எப்பயும் நம்ம சொல்றது தான். பிள்ளையாரை வந்து வணங்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது பிறை சூடிய அம்மன் பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப நல்லது. பல பேர் வந்து உங்களுக்கு 2-3 நாள் ஒரு பிளான் போட்டுன்னு இருப்பீங்க. அது இன்னைக்காவது கிளிக் ஆயிடுமா அப்படின்னா இன்னைக்கு நாளுடைய பிற்பகுதியில் அதற்கு உண்டான முன்னேற்றங்கள் உங்களுக்கு தென்படும். அதனால பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கும் நீங்கள் வந்து வாக்கு கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். அதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு நல்லதாக நடந்துரும், உங்களுக்கு சில சங்கடங்கள் வரும். அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்களாக அது வரலாம், இல்லைன்னா தேவையில்லாத பொருள் விரயமாக வரலாம், இல்லைன்னா வேலைக்கு நம்மளால் சாப்பிட முடியாது, நம்மளோட தூக்கம் கெட்டு போகும். அந்த மாதிரியான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது அவுட் ஆஃப் the வே போய் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா சில இடங்கள்ல நம்ம கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருந்துக்கணும். சரி, இவருக்கு இவ்வளோ செய்யறதுனால நமக்கு ஏதாவது பலன் உண்டா, அவ்வளோவுக்கு வந்து நம்ம இவ்வளோ எஃபர்ட் போடுறது ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கிறது தப்பு கிடையாது. அந்த சில சமயம் வந்து பொது நலத்தில் ஒரு சுயநலம் இருக்கும். அதே மாதிரி சில இடங்கள்ல சுயநலமாக நம்ம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த பாடம் உங்களுக்கு கிடைக்கும் இன்னைக்கு. அதனால கொஞ்சம் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லது. மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான முயற்சிகளை ரொம்ப அசால்ட்டாக செஞ்சிருவீங்க. பெரிய பெரிய முயற்சிகள் பண்ணி அதற்கு அந்த காரியங்களுமே வந்து ரொம்ப அழகாக அருமையாக நடந்துரும். அதாவது everything falls in place எஃபர்ட்லெஸ்லின்னு சொல்லுவோம். அப்படி லெஃப்ட் ஹேண்டில் வேலையை செய்கிறது இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி ரொம்ப அழகாக எப்படிப்பா இவ்வளோ ஈஸியாக அந்த வேலையை அவங்க முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப சுழுவாக சில காரியங்களை பண்ணிடுவீங்க. அது வந்து உங்களுடைய எதிராளிகளையும் சரி, உங்களுடைய ஒர்க் பிளேஸ்லையும் சரி, உங்களை பற்றி பரவாயில்லையே இவங்க இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்ப்ரெஷனை உண்டாக்கும். அதனால உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். இவ்வளோ நாளாக இருந்து ரொம்ப சங்கடகம் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு வந்த நிலைமை வந்து இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு சமீப காலமாக மாறுறது. ஏன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது அவங்களுக்கு. ரொம்ப நாளாக ஆக வந்து நம்ம நிறைய இதில் மெனக்கிட வேண்டியிருக்கே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சில பேருக்கு எப்படின்னா 3 பேர் செய்கிற வேலையை வந்து ஒருத்தரே செய்கிற மாதிரி இருக்குது. அதனால அந்த வேலை பழுவை தாங்க முடியாமல் நம்ம வேலை மாறிடலாமாங்கிற எண்ணம் நிறைய பேர் எண்ணம் ஓட்டத்தில் இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு. அது உண்மைதான் கூட. இப்போ நீங்கள் ஏதாவது வேலைக்கு வந்து மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளை இன்னைக்கு செய்யறது ரொம்பவே உங்களுக்கு காரிய பலிதமாகக்கூடிய ஒரு நாள். அது ரொம்ப ஃபேவரபிளான நாள்னு இதை நீங்கள் சொல்லலாம். அதே போல சகோதர வர்க்கத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, உங்களுடைய கான்டாக்ட்ஸ் மூலமாக, அந்த நண்பர்கள் வட்டாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல உபாயங்கள் கிடைக்கும். இதை இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய சஜஷன்ஸ் கொடுப்பாங்க, நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருப்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாள் இருக்கிறது. அதே போல கணவன் மனைவி உறவிலையும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து ஒரு திருப்தி இல்லாத இருந்த நிலை மாறி, என்ன இவங்க இப்படி சொல்றாங்க, இப்படி பேசுறாங்களேங்கிற அந்த மனசுக்குள்ளே இருந்த அந்த ஒரு பொறுமல் உள்ளுக்குள்ளேயே இருந்ததெல்லாம் மாறி ஒருத்தர் ஒருத்தர் மியூச்சுவலா மரியாதை கொடுத்துக்கிறது, பரஸ்பர மரியாதை உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு மனசுல தோன்றக்கூடிய நாளாகவே இது அமைந்திருக்கிறது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஆளாக நீங்கள் மற்றவங்க கண்ணுக்கு இன்னைக்கு தெரிவிங்க. உங்களை பார்த்தாலே வந்து நீங்கள் வர்ற இடமே வந்து உங்களை பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க இன்னைக்கு. அதை என்னன்னா நம்மளுடைய அதுதான் நம்ம சொல்லுவோம், குரு பார்வைங்கிறது அவர் யாராகவே இருந்தாலுமே குருவுடைய பார்வை மட்டும் ஒருத்தருக்கு விழுந்ததுன்னா இது நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய குருவாகட்டும், நமக்கு வித்யா குருவாகட்டும், யாரா இருந்தாலுமே ஒரு சரியான வழிகாட்டியோடைய ஒரு பார்வையும் அருள் கடாட்சமும் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கை எங்கேயோ போய் நிற்கும். இப்போ சமீப காலமாக கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு ஏழரை சனியினோட பிடியில தான் நம்ம இருக்கோம் அப்படின்னாலுமே நமக்கு இந்த நல்லதெல்லாம் நடக்கிறதா அப்படிங்கிற ஃபீலிங் நிறைய பேருக்கு தோன்ற ஆரம்பிச்சிருக்கு. சில பேருக்கு இனி வர காலகட்டங்கள் அந்த மாற்றம் நிச்சயமாக இருக்கும், நம்பிக்கையோடு இருங்கள். அந்த ஒரு என்ன சொல்றது, எதிர்மறையான எண்ணங்கள் போய் நேர்மறை எண்ணங்கள் மனதில் தலை தூக்கும் போது நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நம்மளுடைய தொழிலும் சரி, நம்மளுடைய குடும்பத்திலும் சரி, அதனுடைய அந்த பாதிப்புங்கிறது ரொம்ப நல்ல விதமாக நம்ம உணர முடியும். அதே போல ரொம்ப ஒரு அருமையான நாள் இன்னைக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் அதற்கு வந்து அருமையான தீர்வுகளை சொல்லி அந்த ப்ராப்ளம் சால்விங் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. அது வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், உங்களுடைய தொழில் ஸ்தானமாக இருக்கட்டும், அது ரெண்டுத்துலேயுமே அது வந்து பிரதிபலிக்கும். அதனால பண்ணுற முயற்சிகள் எல்லாமே நல்ல வகையான பலன்களை கொடுக்கும். அதை விட வேற எதுவும் வேண்டாம் இல்லையா? அப்போது நம்ம வேலை செய்கிற இடத்துல ரொம்ப நமக்கு ஒரு நல்ல சூழ்நிலை இருந்தாலே நம்ம மனசும் சந்தோஷமாக இருக்கும். அதனால என்ன முயற்சிகள் எடுத்தாலும் நல்ல விதமாக பலன் தரும்.
அடுத்தவங்களுடைய நம்மளுடைய உறவு நிலை வந்து ரொம்ப சுமூகமாக போய்கொண்டிருக்கும். அதுலேயும் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஆரோக்கியத்தில் மெயினாக இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே விலகும். அப்போ அதுவே வந்து உங்களுக்கு பெருசாக நல்ல பலன் கொடுக்கும். இப்போ ஹெல்த் நல்லா இருந்தாலே நீங்கள் நல்ல வேலை செய்கிற இடத்துல நல்ல உங்களால் அதை பிரகாசமாக பண்ண முடியும். தொழில் ஸ்தானத்துலேயும் வந்து நல்லா இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய லாபங்களுமே ரொம்ப அருமையாக வரக்கூடிய காலகட்டம் தான் இது. இப்பயும் அதற்கு உண்டான ஒரு சுமூகமான சூழ்நிலை தான் இருக்குது. பல பேர் வந்து சரி எல்லாம் நல்லா போயின்னு இருக்கே, இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணக்கூடாது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் யோசிப்போமான்னு சொல்லிட்டு மனசில் எண்ணங்கள்லாம் வரும். அதை ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் சில பேருக்கு வரும். அதாவது வீடு கட்டுறதுக்கு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், அதுக்கு ஒரு செலவு பண்ணலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மனதில் அதற்கு உண்டான அந்த பிளானிங்கிறதுக்கு உண்டான ஒரு அஸ்திவாரத்தை இன்னைக்கு மனசில் நீங்கள் போடுவீங்க. ஒரு வாகனம் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு வீட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறேன், ஏன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் வருது எல்லாத்துலேயுமே, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் அதை மாற்றி விட்டுட்டோம்னா எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு யோசனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளான் பண்ணுவீங்க. அது எல்லாமே ரொம்ப நல்ல விதமாக நடக்கும் இனி வரப்போகிற காலகட்டங்களில். அதற்கு ஒரு ஆயத்தமாக இருக்கக்கூடிய நாளாகவே இன்றைய நாள் அமைகிறது. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையான நாள். உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப இனிக்க இனிக்க பேசுவீங்க. அடுத்தவங்க கிட்ட என்னடா அது நேற்று வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தார், இன்னைக்கு ரொம்ப மூடு நல்லா இருக்கே அவருக்கு அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. ஆனால் சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல போய் உட்காரும் போது அகமும் முகமும் மலர்ந்து இருக்கும், ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசுவீங்க, கம்யூனிகேஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளை அருமையாக உபயோகப்படுத்திக்கோங்க. யார்கிட்டையாவது பேசி உங்களுக்கு காரியம் சாதிச்சுக்கணும் அப்படின்னா எதிர்பாராத நபர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து சாதிச்சுக்க முடியும். அதே நேரத்தில் எதிர்பாராத சுப செலவுகளுமே உங்களுக்கு இருக்கும். குரு பகவான் போய் ராசிக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆனால் அவருடைய பார்வை பலன் மூலமாக தொழிலில் வந்து நிறைய உங்களுடைய ஃபோக்கஸ் திரும்பும். அதற்கு வந்து இன்னைக்கு நாள் வந்து நீங்கள் பாசிட்டிவ் மைண்டில் இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் செய்ய போகிற வேலைகள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக மள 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 மளன்னு தெளிவாக செஞ்சுருவீங்க. அப்போ இன்னைக்கு நாளை ரொம்ப பிரமாதமாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது பிரயாணங்கள் பண்ணணும், யாரையாவது சந்திக்கணும், அதன் மூலமாக ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நாளை நீங்கள் நல்லா உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இன்னைக்கு. அதாவது எப்படி பேசினா காரியம் நடக்கும் அது இன்னைக்கு தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. அது நல்ல விதமாக பலன் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இது அமைகிறது. குழந்தைகளுக்காக அவங்களுடைய படிப்பை பற்றி சில பிளான் பண்ணுவீங்க, அவங்களுக்கு சில சுப செலவுகள் பண்ணுவீங்க. இந்த லோன் எடுத்து அவங்களோட படிப்புக்கு யூஸ் பண்ணலாமா, அவங்களுடைய உயர்கல்விக்கு இந்த இடத்துக்கு அனுப்பணுமே, அதற்கு இதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாமான்னு சொல்லிட்டு மனதில் சில பிளான்லாம் பண்ணுவீங்க. அதுவும் ரொம்ப நல்ல விதமாகவே நடக்கக்கூடிய நாளாகத்தான் இது இருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாகவும் சின்ன சின்ன பிளானிங் நீங்கள் பண்ணுவீங்க மனசில். அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு இப்போ உடனே பண்ணணுமா, இல்லை ரொம்ப ஹை ரிஸ்க் எடுக்காமல் சுமாரான ஒரு லோ ரிஸ்க்லேயே நம்ம இதை செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை யோசிங்க. ரொம்ப பெரிய பெரிய முதலீடுகள் வேண்டாம், மிதமான போக்கில் போகிறதே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
அதனால நம்ம எதிராளி யாரு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு நீங்கள் பேசுவீங்க. அந்த கம்யூனிகேஷன் பாவகம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த நாளை நீங்கள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான காரியங்களை நல்ல தகுந்த முறையில் நீங்கள் செய்து கொள்ளலாம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.